இந்த இரவு எங்களோட கூட ஜெபிக்க வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த ஜெபமே ஜெயம் ப்ரோக்ராமுக்கு நாங்கள் நானும் என் மனைவியும் இயேசு நாமத்தாலே வாழ்த்தி வாழ்த்தி வரவேற்கிறோம்.
Praise Lord.
Praise the Lord. கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் நம்மை ரொம்ப அதிகமாய் நேசிக்கிறார். அதனால தான் நம்ம இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறோம்.
ஆமென்.
ஆகவே இந்த ஜெபம் அற்புதமாய் நடைபெறணும். பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வீட்டிலும் தேவ பிரசன்னம், இங்கே நம்மளுடைய வீட்டில் தேவனுடைய பிரசன்னம், எல்லா இடத்திலும் மகிமையான அற்புதங்கள் நடக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்து மக்களை விடுவிக்கணும்னு ஜெபம் செய்தார்.
ஆமென். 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 பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் நம்மிடத்தில் வருகிறோம். கர்த்தாவே, நீ நல்லவரும் நன்மைகளை செய்கிறவருமா இருக்கிறீரப்பா.
எஸ் லார்ட்.
பிதாவே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இந்த நாளிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த முழு நாளில் எங்களை கண்ணின் கண்மணி போல பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இனி வரப்போற நாட்களில் நீ அப்படியே காப்பாற்றுவீராக.
தயவுக்காக ஸ்தோத்திரம்,
கர்த்தாவே, இந்த ஜெப வேலையில கர்த்தாவே எங்களை எல்லாம் கூடி இணைத்தீரே, அதுக்கு உமக்கு கோடி ஸ்தோத்திரம், கோடி நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எங்க எல்லாரும் மேலே இயேசுவின் ரத்தத்தை நாங்கள் மன்றாடுகிறோம். தேவ பாதுகாப்புக்குள்ளார எல்லாத்தையும் கொண்டு வருவீராக.
கொண்டாடுகிறோம்.
தொடர்ந்து கர்த்தாவே உம்முடைய ஆவியானவரால் எங்களை நிரப்பி, உம்முடைய பிரசன்னத்தினால நிரப்பி, ஜெப ஆவி எங்களுக்குள்ளார ஊற்றுவீராக.
ரேகாமா ஷேகா நிரப்பி. எஸ் எஸ் லார்ட்.
தொடர்ந்து அப்பா பிதாவே பார்த்து கொண்டு இருக்கிற ஜனங்கள் எல்லார் மத்தியில தேவ பிரசன்னம் உண்டா இருக்கட்டும்.
தேவ பிரசன்னம் உண்டாகட்டும்.
எங்க மேல தேவ பிரசன்னம் ஆண்டவரே எங்களோட இருக்கட்டும் கர்த்தாவே.
மே
தொடர்ந்து உம்முடைய வார்த்தையின் மூலமா எங்களை திடப்படுத்தி பலப்படுத்துவீராக.
திடப்படுத்த பலப்படுத்த
உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களோடு பேசுவீராக பிதாவே.
பேசுவீராக.
இயேசுவின் நாமத்தை கேட்கிறோம் பிதாவே, தொடர்ந்து வழிநடத்துவீராக.
எஸ்.
இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நமக்கு கற்பித்த அற்புதமான ஜெபத்தை எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். புதிதாய் பார்க்கிறவர்களுக்கு சொல்லுகிறோம். இது மத்தேயு ஆறாம் அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்திலிருந்து இருக்கிறது. இதை தெரியாதவர்கள் மனப்பாடம் பண்ணுங்க, எங்களோடு கூட சேர்ந்து சொல்லுங்க. இது ரொம்ப ஒரு ஆசீர்வாதமான ஜெபம்.
ஆமென்.
நிறைய புது நபர்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஜெபம்.
ஆமென்.
சேர்ந்து சொல்லுவோம், உணர்ந்து சொல்லுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக.
ஆமென்.
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் மண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக.
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும்.
எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும்.
எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை இரட்சித்துக் கொள்ளும்.
எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும்.
ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே.
ஆமென்.
ஆமென்.
என்றென்றைக்கும் உம்முடையவைகளே ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் அப்பா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதுதான் நம்முடைய ஜெபமாய் இரவும் பகலும் இருக்க வேண்டும்.
ஆமென்.
பரலோகத்துல பரமண்டலங்கள்ல உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல இந்த பூமியில, எங்கள் வாழ்க்கையில, எங்க ஊர்ல, என் குடும்பத்துல, என் தொழில்ல, என் பொருளாதாரத்துல உங்க சித்தம் நடக்கட்டும்.
சித்தம் செய்யப்படுவது போல எங்கள் வாழ்க்கையில. ஆமென். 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 ஆமென்.
இப்படி ஜெபித்து பாருங்களேன், அற்புதங்கள் நடக்கும்.
ஆமென்.
நிறைய நேரத்துல ஆண்டவருடைய சித்தம்னா நம்ம நினைச்சிட்டு இருந்தது வியாதி, குறைவு, தரித்திரம், இல்லாம எல்லாமே கர்த்தருடைய சித்தம். எது நடந்தாலும் கர்த்தருடைய சித்தம். நல்லா இருந்தா கர்த்தருடைய சித்தம், நல்லா இல்லைனாலும் கர்த்தருடைய சித்தம். இல்லைங்க, நான் அந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், என் மனைவிக்கு சொல்லுகிறேன், எனக்கு நான் சொல்லுகிறேன், தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய சித்தம் நன்மையான சித்தம்.
ஆமென்.
எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னுல பார்க்கிறோம். அற்புதமான வார்த்தை, அதை எடுத்து படிப்போமே. ரொம்ப அற்புதமான கர்த்தருடைய நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டங்கள் எப்பேற்பட்ட திட்டங்கள்னு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. எரேமியா இருபத்தி ஒன்பது
நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பதினொன்னுல. எஸ் ஆ எஸ் ஆ
அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவைகள், சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே.
ரொம்ப சிம்பிள். கர்த்தர் சொல்லுகிறார், தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே.
ஆமென். ஆமென்.
சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே.
நினைவுகளே,
திரும்பியும் சொல்ல சொல்லுங்க, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள்.
நினைவுகளே.
இதுதான் கர்த்தர் வைத்திருக்கிற நினைவுகள்.
ஆமென்.
இதுதான் கர்த்தர் வச்சிருக்கிறார்.
ஆமென்.
தீமைக்கல்ல, செழிக்க வைக்கிற திட்டங்கள்,
ஆமென்.
Plans for prosperity. பாருங்க, ஐந்தாண்டு திட்டம், பத்தாண்டு திட்டம், இருபதாண்டு இருபது ஆண்டு திட்டம்னு அரசாங்கம் போடுது. இன்னும் இந்த ஊரை எப்படி ஆக்கணும், இன்னும் நாட்டை எப்படி ஆக்கணும், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரணும், இது பண்ணணும், அதை பண்ணணும். ஏன் ஒரு மனுஷன் ஒரு அரசாங்கம் நல்ல திட்டங்களை வகுக்கிறது, செய்கிறாங்க, செய்யல, அது அடுத்தது. ஃபர்ஸ்ட் திட்டங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல திட்டங்கள், முதலமைச்சரின் திட்டங்கள், பிரதம மந்திரியோட திட்டங்கள். பாருங்க, இந்த திட்டம் மனுஷன் போடும்போது எப்படி போடுறான், திட்டம் நல்லா இருக்கு. கர்த்தர் சொல்றாரு, நான் போடுற திட்டம் தீமைக்கானவைகள் அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவைகள்.
சமாதானம் ஏதுவானவைகள்.
இந்த சமாதானம் என்ற வார்த்தை எபிரேய வார்த்தை Shalom என்கிற வார்த்தையிலிருந்து தான் தமிழ் வார்த்தை சமாதானம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஷலோம்னா nothing missing, nothing nothing broken, ஒன்றிலும் குறைவில்லை, எல்லாவற்றிலும் நிறைவு.
Nothing broken. ஆமென்.
இதுதான் Shalom. அப்போ தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள்னா இது அப்படியே உள்ளான ஒரு மனதில் ஒரு அமைதி, அதுவும் ரொம்ப தேவை. அது ரொம்ப ரொம்ப தேவைப்படுது இந்த காலகட்டத்தில், மனதில் அமைதி. அதோட கூட சேர்த்து கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் தராரு. செழிப்பை தராரு, சுகத்தை தராரு, பிள்ளைகளை தராரு, பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு பணத்தை கொடுக்குறாரு, பிள்ளைகளை நல்லா ஆளாக்குறதுக்கு ஞானத்தை கொடுக்குறாரு, கிருபையை கொடுக்குறாரு, உடல்ல பலத்தை தராரு, குடும்பத்தை அமைத்து கொடுக்குறாரு, கணவனுக்கு மனைவியை தராரு, மனைவிக்கு கணவனை தராரு, கணவன் மனைவிக்கு குடும்பத்தை ஏற்படுத்துறாரு. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க.
நம்ம சாதாரண கடவுளை கும்பிடலங்க, இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனை நம்ம கும்பிடுறோம்.
ஆமென்.
ஆச்சரியமான விதத்தில் நம்ம நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
ஆகவே இந்த நாளில் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இந்த இரவு வேளையிலே நாம் தூங்க செல்வதற்கு முன்பாக உபாகமம் இருபத்தி எட்டுலேருந்து நாம் ஒவ்வொரு வசனமாய் படித்துக் கொண்டு வருகிறோம். அதில் இன்றைக்கு பத்தாவது வசனத்தை பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். பாருங்க, தேவ தேவனுடைய குடும்பத்தில் நாம் பிள்ளைகளாக இணைந்திருக்கிறோம். தேவனுடைய குடும்பத்தில் நாம் நுழைந்திருக்கிறோம். தேவனுடைய வாரிசுகளாய் மாறி இருக்கிறோம். ஆகவே தேவனுடைய நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க.
ம்.
தேவனுடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நடக்க கர்த்தர் நம்மை முதலாவது இருளின் ராஜ்யத்திலிருந்து வேறு பிரித்து நம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்தில் நம்ம கொண்டு வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, வைத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
இப்படி வைக்கப்பட்ட உங்களை என்னையும் கர்த்தர் சும்மா விடவே மாட்டாரு. வாழ வைப்பாரு, அழகு பார்ப்பார், நல்லா இருக்கணும்னு அவர் விரும்புறாரு.
ஆமென். ஆமென். ஆமென்.
தனிமையான ஒரு வீடு வாசல் ஏற்படுத்தி தராரு, குடும்பங்களை ஏற்படுத்துறாரு. திரும்பி திரும்பி ஏன் இந்த குடும்பத்தை முன்னிறுத்துறேன் அப்படின்னா, குடும்பங்களை கெடுக்க பிசாசு திட்டம் போடுறான். கணவன் மனைவி பிரிக்க பிசாசு திட்டம் போடுறான். ஊழியருடைய வாழ்க்கையில கணவன் மனைவி பிரிக்க விரும்புறான். விசுவாசிகளா இருக்கிறவர்களையும் கணவன் மனைவியை பிரிக்க விரும் பிரிக்க விரும்புறான். ஆனால் இதை பார்த்து கொண்டிருக்கிற சொல்லுகிறேன், நீங்களும் நானும் கர்த்தர் கொடுத்த குடும்பத்தை அதிகமாக நேசிக்க வேண்டும்.
ஆமென்.
கணவன் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, உங்க மனைவி தான் உங்களுக்கு எல்லாமே. மனைவிக்கு சொல்றேன், உங்க கணவன் தான் எல்லாமே.
ஆமென்.
பெற்றோர்கள் சொல்றேன், உங்க பிள்ளைங்க தான் உங்களுக்கு எல்லாமே. பிள்ளைகளுக்கு சொல்றேன், உங்க பெற்றோர்கள் தான் உங்களுக்கு எல்லாமே.
ஆமென்.
சபை விசுவாசிகளுக்கு சொல்றேன், உங்க சபையும் உங்கள் போதகர் தான் உங்களுக்கு எல்லாமே. போதகர்மார்கள் சொல்றேன், அங்கேயும் இங்கேயும் போயிட்டு அது இதையும் உங்க விசுவாசிகளை பத்தி நீங்களே தப்பா பேசக்கூடாது. உங்களுக்கு உங்க மந்தை தான் எல்லாமே.
ஆமென்.
நான் ஒரு சபையில பாஸ்டரா இருக்கிறேன். நான் என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், எனக்கு என்னுடைய மக்கள் தான் எல்லாமே. gjcf கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த அற்புதமான சபை, இதில் இருக்கிற மக்கள் தான் எனக்கு எல்லாமே.
ஆமென். ஆமென்.
அவர்களுடைய குடும்பம், என் மக்கள், என் ஜனம். அவள்கிட்ட போய் கேளுங்க, அவருடைய பாஸ்டராகிய என்னையும் என்னுடைய பாஸ்டர், என்னுடைய தகப்பனையும் என்னுடைய தம்பி, நாங்கள் எல்லாம் ஊழியம் செய்து குடும்பமாக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களை அவ்வளோ அவ்வளோ நல்ல கனம் பண்ணுகிறார்கள். எதற்கு இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், தேவ பிள்ளைகள் நல்ல மனதில் வைத்துக்கொள்ளணும். நமக்குள்ள பிரிவினை இருக்கவே முடியாது. ஏனென்றால் நாம் ஒரு மனமாக இருக்கும்போது தேவனுடைய குடும்பத்தில் இருக்கிறோம், தேவனுடைய நாமம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற பெரிய மரியாதையோடு பயபக்தியோடு நாம் இருப்போம் என்றால், வேதம் சொல்லுகிறது, பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு நமக்கு பயப்படுவார்கள்.
பயப்படுவார்கள்.
ஆ, யார் அவன் கடவுளுடைய புள்ள அப்படின்னு அவளா நம்மளை பார்த்து பயப்படணும்.
இன்னைக்கு கிறிஸ்தவெல்லாம் சாதாரணமாக, விசுவாசியாக சாதாரணமாக நினைக்கிற இந்த காலெல்லாம் மாறணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியணும், நீங்கள் தேவ ராஜ்யத்தின் புத்திரராக இருக்கிறீர்கள், தேவ ராஜ்யத்தின் குடிமக்களாக இருக்கிறீர்கள், தேவனுடைய நாமம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமென். ஆமென். ஆமென்.
எப்பொழுது நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து அதன்படி செய்யும் போது என்ன நடக்குது பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு அவருடைய நாமத்தை தரார், நாமத்தை உங்க மேல வைக்கிறார், சூட்டுகிறார்.
ஆமென்.
இப்போ கல்யாணம் ஆகிற வரைக்கும் உங்க பேர் சங்கீதா, கே சங்கீதா. இவங்க அப்பா பேர் என்னுடைய மாமனார், ரொம்ப அருமையான ஒரு நபர், ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பர்சன் எங்கள் மாமனார். அவருடைய பேர் குமார், மிஸ்டர் குமார். இவங்க பேர் சங்கீதா, கே சங்கீதா. திருமணத்துக்கு பிறகு என்னுடைய பேர் இவங்களுக்கு வழங்கப்படுது, சங்கீதா பிருத்வி. இப்போ உங்கள் பேர் நாங்க மிஸ்ஸஸ் சங்கீதா பிருத்வி.
சங்கீதா பிருத்வி. சங்கீதா பிருத்வி.
ஏன் இந்த பெயர் இவர்களோடு இணைக்கப்படுகிறது, தருவி தரி தரிக்கப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது இவர்களுக்கு? ஏனென்றால் இவர்கள் என் குடும்பத்தில் எனக்கு மனைவியாக வந்திருக்கிறாங்க.
ஆமென்.
நீங்களும் நானும் தேவனுடைய ராஜ்யத்தில் இணைக்கப்படும் போது இயேசுவுடைய மகா பெரிய பேர், எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் உங்களுக்கு கொடுக்கப்படுது.
ஆமென். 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 நன்றி அப்பா. ஆமென்.
அந்த நாமத்திலே அற்புதங்கள் நடக்கிறது, அந்த நாமத்தில் பிசாசுகள் துரத்தப்படும், அந்த நாமத்தினாலே சுகம் உண்டாகும்.
ஆமென். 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 ஆமென்.
அதனாலதான் சொல்றேன், நீங்க ரொம்ப சக்தி வாய்ந்த ஆட்கள் நான் சொல்றேன் உங்களுக்கு.
எஸ்.
அவர் சாதாரணமான ஆளு, எனக்கு ஒன்றும் இல்லை, இது அதுன்னு இப்படியே பேசிட்டு இருக்கக்கூடாது. கர்த்தர் தெளிவாய் சொல்றாரு பாருங்க, கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது, உனக்கு சூட்டப்பட்டது என்று பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள்.
பூமியின் ஜனமெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள்.
கர்த்தருடைய சித்தத்தை அறிஞ்சு ஜெபம் பண்ணுங்க. தீமைக்கல்ல, நன்மை காணவைகள். அந்த நன்மையிலே கர்த்தர் உங்களை தன்னுடைய குடும்பத்தில் அடக்கி இருக்கிறார், கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார், அவர் நாமத்தை கொடு கொடுத்திருக்கிறார். பூமியின் ஜனங்கள் எல்லாம் உங்களை கண்டு பயப்படுவார்கள்.
ஆமென்.
அந்த பயம் எதுக்கு? அப்பதான் கர்த்தருக்குள்ள அவங்களை நடத்த முடியும். உங்களை பார்க்கும்போது ஆச்சரியமா பார்க்கணும். நம்ம பார்த்துட்டு மற்றவங்களெல்லாம் பார்த்துட்டு, ஆ அவன் இவ்வளோ பெரிய ஆள், இவன் இவ்வளோ பெரிய ஆள். நான் சொல்றேன் பாருங்க, உலகத்திலே மிக சிறந்த ஆட்கள் நீங்க தான், நாம தான்.
ஆமென்.
ஏனென்றால் கர்த்தர் அவருடைய நாமத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பெயர், அந்த குடும்பத்துடைய பெயர் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
ஆமென்.
ஆகவே சோர்ந்து போகாம தேர்வு ஜெபம் பண்ணுவோம், நல்லா தூங்க போங்க. கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்கிறது.
ஆமென்.
வரும் வரைக்கும் நம்முடைய பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம், விசுவாசத்தை காத்துக்கொள்வோம், ரட்சிப்பை காத்துக்கொள்வோம். தொடர்ந்து கர்த்தருக்கு என்று ஓடுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வாராக.
ஆமென்.
ஜெபம் பண்ணலாமா? நிறைய ஜெப குறிப்புகள் அனுப்புறீங்க. எல்லாவற்றுக்கும் நான் என் மனைவி சேர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமென்.
தொடர்ந்து அனுப்புங்க.
சேர்ந்து ஜெபிப்போம். எங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக.
ஆமென்.
சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க. ஜெபமே ஜெயம்.
ஆமென்.
ஜெபிக்கும் போது பதில் உண்டாகும்.
ஆமென்.
ஆமென். ஜெபம் பண்ணலாம். இருவர் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் எந்த காரியமும் பரலோக தேவனால் உண்டாகும்.
ஆமென்.
நான் என் மனைவி உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்கள் எனக்காக ஜெபிங்க. எல்லாரும் சேர்ந்து நேரத்தை ஜெபம் பண்ணுவோம். பிதாவே, நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே இந்த சமூகத்தில் நின்று ஜெபிக்கிறோம். நீ நல்ல ஒரு நன்மை செய்கிறவருமா இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் அப்பா.
தேவ ஆவியானவர் கிருபையா எங்கள் மேல் நீர் அசைவாடி, வல்லமையா எங்கள் மேல் நீர் அசைவாடி, மகா பெரிய அற்புதங்களை எங்கள் வாழ்க்கையில நீர் நிகழ்த்துவீராக.
ஆமென். ஆமென்.
இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சுகம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், குடும்பத்துல நிம்மதி உண்டாகட்டும், கீழ்ப்படியாத பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியட்டும்.
ஆமென். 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 ஆமென்.
ஆண்டவரே, கணவனை விட்டு மனைவி பிரிந்திருக்கும் போது கர்த்தாவே, அந்த மனைவி ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரே ஒரு உணர்த்துதல் உண்டாகி ஆண்டவரே குடும்பத்துக்கு திரும்பட்டும். அந்த பிரிந்து சென்ற கணவன் திரும்பட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
ஆமென். ஆமென்.
குடும்பத்திற்கு கடன்கள் அகற்றப்படட்டும்.
ஆமென்.
பரிசுத்த ஆவியான வல்லமையாய் அசைவாடி மகா பெரிய அற்புதங்களை நீர் நிகழ்த்துவீராக, நீர் நிகழ்த்துவீராக, நீர் நிகழ்த்துவீராக.
ஆமென். ஆமென். நிகழ்த்துவீராக, நிகழ்த்துவீராக.
உம்முடைய நாமம் மட்டுமே மகிமைப்படட்டும்.
ஆமென். உம்முடைய நாமம் மட்டுமே மகிமைப்படும்.
இந்த இரவு சமாதானமா எங்கள் மக்கள் தூங்கட்டும்.
ஆமென்.
ஆண்டவரே, வியாதியஸ்தர்கள் குணமாகட்டும்.
ஆமென்.
கர்த்தாவே, தீராத வியாதிகள் இந்த இரவு குணமாகட்டும்.
ஆமென்.
வார்த்தையை அனுப்பி குணமாக்கி அழிவுக்கு தப்பு வைக்கிற தேவன் அற்புதங்களை செய்வீராக, செய்வீராக.
ஆமென். செய்வீராக.
தீமைக்கல்ல நன்மைக்கு ஏதுவான நினைவுகளை வைத்திருக்கிறீரே.
ஆமென். ஆமென்.
உம்முடைய சித்தம் நடக்கட்டும்.
ஆமென்.
பரலோகத்துல உம்முடைய நன்மை நடக்கிறது, பரலோகத்துல உங்க சித்தம் நடக்கிறது, பரலோகத்துல தீமை இல்லை, நன்மை மட்டுமே நடக்குது.
ஆமென். ஆமென். ஆமென்.
பிதாவே, அதே போல இதை பார்த்து கொண்டிருக்கிற, எங்களோட ஜெபித்து கொண்டிருக்கிற மக்களுக்கும் எங்களுக்கும் தீமை அல்ல, நன்மை மட்டுமே நடக்கட்டும்.
ஆமென். ஆமென்.
வியாதி அல்ல, சுகம் மட்டுமே நான் உண்டாகட்டும்.
ஆமென்.
வறுமை அல்ல, செழிப்பு மட்டுமே உண்டாகட்டும்.
ஆமென்.
பாவம் அல்ல, பரிசுத்தம் மட்டுமே எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே பெருகட்டும்.
ஆமென்.
கிருபைகள் பெருகட்டும்.
கிருபைகள் பெருகட்டும்.
இயேசுவின் நல்ல நாமத்தினாலே எல்லாரையும் நாங்கள் வாழ்த்தி ஜெபிக்கிறோம். கர்த்தர் சுகமான ஒரு அற்புதமான ஒரு பிளசன்ட் ஸ்லீப்பை தருவீராக.
ஆமென்.
இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
சரி சொல்லுவோம். என் ஆத்துமாவே,
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே,
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்றும் மறவாதே.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
Good night people. நல்லா தூங்குங்க. கர்த்தர் உங்களை நல்லா வாழ வைப்பாராக. Thank you so much.
amen.
God bless you.